எல்லாருக்கும் வீரம் கட்டாயம் உண்டு, ஆனா எனக்கு கொஞ்சம் அதிகம் தம்பி. என்ன ஹாட்ஸ்பாட் ஆன்ல இருக்கு? அம்மு ஒருவேளை நெட்டை கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காளா? ஆஃப் பண்ணி விடுவோம். பை மாமா உன் பேரே நெஞ்சுக்குள்ள பச்சை குத்தி வச்சேன். அடச்சை, என்னடா இது, நெட்டு கட் ஆயிருச்சு. ஹாட்ஸ்பாட்டை நம்ம ஆன் பண்ணி வச்சுதானே வந்தான். ஒருவேளை கருப்பை ஆஃப் பண்ணி விட்டானோ? இவன் கூட பெரும் தொல்லையா இருக்கு. சை, டேய் கருப்பா, கருப்பா, என்னடா ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணிட்டியா நீ? ஆ, உனக்கு வேற வேலை இல்லையாடா? இந்த இருடா வரேன்டா. காதல் சுத்துதே என்னை சுத்துதே, பூமி சுத்துதே என்னை சுத்துதே, இரவை நிலா சுத்துதே. டேய் கருப்பா, ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணிட்டியாடா? ஏன்டா ஆஃப் பண்ண? நான் ஜாலியா உட்காந்து பாட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆ, உனக்கு வேற வேலை இல்லையாடா? நீ ஆஃப் பண்ணியா? அடியே அம்மு, ஒழுங்கு மரியாதை போயிரு, மூக்கிலே குத்தி பிடி. நான் ஒன்றும் ஆஃப் பண்ணல, கரண்ட் போச்சு, அதே நெட்டு கட் ஆயிருச்சு, புரியுதா? டேய் கருப்பா, போய் சொன்ன நீ அவ்வளவுதான் பாத்துக்க. கரண்ட்டுக்கு நெட்டுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணி விட்டு கரண்ட் போச்சுன்னு சொல்றியா? எனக்கு ஒண்ணும் தெரியல நினைச்சியா? நீ மட்டும் அப்புறம் எப்பறம் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க? செல்ல காட்டு பாப்போம். பக்கத்துல நீ வந்த அவ்வளவுதான் பாத்துக்க. என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, தொலைச்சு புடி, ஓடி போயிருக்கிட்டு. என்னடா கொழுப்பேறி போச்சா? உனக்கு அக்கா நான் தான், புரியுதா? நான் சொல்றது நீ கேள்றா. அதெல்லாம் கேட்க முடியாது, வளவளன்னு பேசாத. இப்ப என்ன உனக்கு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுமா? போய் தண்ணி மேண்டு வா, போ. தண்ணி மேந்துட்டு வா, நான் உனக்கு நெட் ஆன் பண்ணி விடுறேன். இந்த கருப்பேன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு தண்ணி மேண்டு வா, அதை மேண்டு வா, இதை மேண்டு வான்னு. ஒரு நாளைக்கு உனக்கு இருக்கு. தண்ணி வேணும், தண்ணி. இந்தாடா நீ கேட்ட தண்ணி டேபிள் வச்சுட்டு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விடு, சரியா? சரி சரி, அப்படியே போய் கொஞ்சம் முறுக்கு எடுத்துட்டு வா. முறுக்கு. ஆமா, வெறும் தண்ணி எப்படி குடிக்கிறது? முறுக்கை சாப்பிட்டுக்கிட்டே தண்ணி குடிக்கணும். போய் ஒரு தட்டுல முறுக்கு எடுத்துப்பா. என்ன சொன்னா முறுக்கா? டேய் என்னடா என் பொறுமையை சோதிக்கிறியா? அடிச்சுன்னு வச்சுக்க தாங்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா நெட் ஆன் பண்ணி விடு. அதெல்லாம் நீ என்ன சொன்னாலும் நெட் ஆன் பண்ண மாட்டேன். எனக்கு முறுக்கு வேண்டும். அம்மா அம்மா எங்க இருக்க? இவன் பாருமா நெட் ஆன் பண்ணி வச்சுட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கேன். <laughs> அம்மா வீட்டுல இல்ல, பக்கத்துல கடைக்கு போயிருக்காங்க. <laughs> ஓஹோ, அதனால இந்த ஆட்டம் போடுறியாடா நீ? இருக்கட்டும் இருக்கட்டும், அம்மா வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு. என்னடா முறுக்கு வேணுமா? முறுக்கு போய் எடுத்துட்டு வர்றேன். வந்த உடனே எனக்கு நெட் ஆன் பண்றேன். அதுக்கப்புறம் ஏதாச்சும் நீ பேசுன நீ அவ்வளவுதான் பாத்துக்க. போ போ, சொல்லிக்கிட்டே நிக்காத, போ போ, டக்குன்னு எடுத்துட்டு வா, ஓடு. இந்தாடா முறுக்கு எடுத்துக்கடா, தண்ணி இருக்கு முறுக்கு இருக்கு. என்ன நெட் ஆன் பண்ணு. வெரி குட், சொன்னதெல்லாம் செஞ்சுட்டியா? Very good. வேற என்ன வேலை சொல்லலாம்? இந்த நேரத்துல சொன்னாதே உண்டு, அப்பதான் இவ செய்வா. மற்ற நேரமெல்லாம் பச்சை தண்ணி மேந்து தரமாட்டா. என்ன வேலை சொல்லலாம்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன வேலை கொடுக்கலாம்? பேசாம கைகளை அமுக்க சொல்லுவோமோ? சொல்லி பாப்போம். சரி அம்மா, எல்லாமே செஞ்சுட்டேன். கடைசியா ஒரே ஒரு சின்ன வேலை, அதை மட்டும் செஞ்சிரு, நெட் ஆன் பண்ணி விட்டுறேன், சரியா?
கை அப்படியே வலிக்குது, காலும் வலிக்குது. அப்படியே லைட்டா கொஞ்சம் கைகால அமுக்கி விடுறியா? சும்மா ஒரு 5 நிமிஷம் மட்டும் கைகால அமுக்கி விடு, டக்குன்னு உனக்கு நான் நெட் ஆன் பண்ணி விட்டுறேன். என்னடா சொன்ன? கைகால அமுக்கி விடணுமா? நான் யாருன்னு இப்ப காட்டுறேன் பாருடா. பொறுமையா போனது தப்பா போச்சு. இன்னைக்கு இருக்குடா உனக்கு. இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில நீ என்ன ஆகுற மட்டும் பாரு. 2 நாளைக்கு நீ எந்திரிக்கவே கூடாது, உனக்கு இருக்கு இன்னைக்கு. ஏண்டி அம்மு, என்னையவா அடிக்கிற? அழுக அழுக மட்டையை தட்டிக்கிறியா? இந்தா வாங்கிக்க. ஏண்டா என்னையவே அடிச்சிட்டியா நீ? உனக்கு இருக்குடா இன்னைக்கு, இந்தா வாங்கிக்க.
அடே அடே, என்னடா பண்றீங்க? என்னடா கட்டி பிடிச்சிட்டு உருள்றீங்க? உங்களை ஒரு 5 நிமிஷம் தனியா விட்டு போக முடியலையே. எந்திரிங்கடா, எந்திரிடா. டேய், 2 பேரும் அழுகாம ஒழுங்கு முறையா உண்மையை சொல்றீங்க. யார் மேல தப்பு சொல்லுங்க.
அம்மா அம்மா, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேமா, நான் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். நீ போகும்போது ஹாட்ஸ்பாட் நெட் ஆன் பண்ணி வச்சு தானே போனேன். நீ போனதுக்கு அப்புறம் நெட் ஆஃப் பண்ணிட்டாமா? வந்து நெட் ஆன் பண்றாங்கிறேன். அது வந்து தண்ணி வந்துட்டு வா அப்படி ஆன் பண்ணி சொன்னேன். தண்ணி மேட்டு வந்து கொடுத்தி. அதுக்கப்புறம் முறுக்கு எடுத்துட்டு வா அப்படிங்க, முறுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தி. அதுக்கப்புறம் கைகால பிடிச்ச ஆடணுமா, கைகால அமுக்கு, அப்பயே உனக்கு நான் நெட் ஆன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டே இருந்தாமா. அதே எனக்கு கோவம் வந்துருச்சு, அதை நான் அடிச்சு விட்டேன். அதுக்காக வந்து என்ன அடிக்கிறேன்? இவன் எதுக்கு நெட் ஆஃப் பண்ண? நெட் ஆன் பண்ணி வச்சுட்டு போன நீ? அம்மா நான் நெட் ஆஃப் பண்ணலாமா, அது கை தேறியாத பட்டுருச்சு, அதுக்கு என்னை வந்து போட்டு அடின்னு அடிக்கிறா. இப்போ தண்ணி தாகமா இருந்துச்சு, தண்ணி பண்ற சொன்னி, அது ஒரு குத்தமா? என்னை போட்டு அடின்னு அடிக்கிறாமா.
உங்க 2 பேர்த்தோட செல்லை முதல்ல கொடுங்க. செல்லு இருக்கும் தானே இவ்வளவு பிரச்சனை. 2 நாளைக்கு யாரும் செல்லை தொடக்கூடாது. செல்லை தொட்டிங்க உங்க 2 பேர்த்து கையையும் முறிச்சு அடுப்புல வச்சிருவீங்க. செல்லை கொடுங்க முதல்ல. வாயை மூடிட்டு புத்தகத்தை எடுத்து வச்சு படிங்க. சவுண்டு கேட்டுச்சு நீங்க தொலைஞ்சிங்க பாத்துங்க.
எல்லாம் ஒன்னால தான்டா எருமை மாடு. நீ மட்டும் நெட்டை ஆன் பண்ணியிருந்தனா இவ்வளவு பிரச்சனை தேவையா நமக்கு? எல்லாம் ஒன்னால தான்டா, எல்லாம் ஒன்னால தாண்டி. நீ மட்டும் கை கால் அமுக்கி விட்டுருந்தனா நான் நெட்டை ஆன் பண்ணிருப்பில்ல. எல்லாம் ஒன்னால தாண்டி. போடா நாயடி.
போய்.